வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle. இது நம்ம சேனல். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். A world heritage monument அப்படின்னு சொல்லி யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்துருக்கிற, அதாவது உலக பாரம்பரிய களம் அப்படின்னு சொல்லி யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்துருக்கிற Humayun's Tomb தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அரசர் ஹுமாயூனோட கல்லறை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த யுனெஸ்கோ கொடுத்துருக்கிற இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றுதுங்க. ஒன்று ரொம்ப ப்ரெஸ்டிஜியஸான ஒன்றுங்க. இந்த பில்டிங் வந்து பாரசீக முறையில் கட்டப்பட்டிருக்கு. இதை வந்து ரெட் தாஜ்மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹுமாயூன் ஸ்டாம்க்கு போகிற வழி இப்படி தாங்க இருக்குது. அந்த ரோட்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இந்த நேரோவான பாத் வழியாக Humayun's Tomb வந்துட்டோங்க. இந்த வெளியில் குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி உள்ளே போனோன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தோடனே பெரிய கார்டன் இருக்குங்க. இந்த கார்டனோட அமைப்பு ஸ்டைல் எல்லாமே வந்து பர்ஷியன் ஸ்டைலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பர்ஷியன் கார்டனோட ஒரு வேர்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் பர்ஷியா போனாலும் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் இந்த ஸ்டைல் ஆஃப் கார்டன் இப்படிப்பட்ட அழகான ஒரு தோட்டம் இருக்குது. ஃபிஃப்டீன் தேர்ட்டி த்ரீல ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி மூன்றாவது வருஷம் ஹுமாயூன் கட்டின புராணா கிலா அப்படின்ற நகருக்கு பக்கத்தில் தான் இந்த Humayun's Tomb அமைஞ்சிருக்கு. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி டூவில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் ஹுமாயூனோட ஒய்ஃபான அமிதா பானு பேகம் அவங்க தான் இந்த ஹுமாயூன் ஸ்டாம்பை கட்ட தொடங்கினாங்க. இந்த பில்டிங்கை வடிவமைச்சவர் மிராக் மிர்ஷா கியாத் அப்படிங்கிற பாரசீக கட்டிடக்கலைஞர். இவ்வளவு பெரிய பில்டிங்கில் சிவப்பு மணற்கற்கள் பயன்படுத்தப்பட்டது இதுதான் முதல் முறை. முகல் பேரரசர்கள் எல்லாம் நடந்த இடம் இது. இங்கே இருக்கிற இந்த படிக்கட்டுகள்லாம் அவங்க ஏறின இந்த படிக்கட்டுகள்லாம் நாமளும் ஏறுறோம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப புல்லரிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கற்களாலும் அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கற்களாலும் செய்யப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற தோட்டம், இந்த கார்டன் வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த பாரசீக முறைப்படி வடிவமைக்கப்பட்டது இங்கே மட்டும்தான். அதே மாதிரி பகல் நேரத்தில் வெயில் உள்ளே விழறப்போ அதோட நிழல் எப்படி இருக்குமோ அந்த ஷேடோஸ் பேஸ் பண்ணி இங்கே இப்போ நான் காமிச்ச இந்த ஜன்னல்கள்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. பொதுவாக நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கிற கல்லறைகள் ஆகட்டும் இல்லை அரண்மனைகளே கூட ஆகட்டும் ஒரு நுழைவாயில் தான் இருக்கும், ஒரு வாசல் தான் இருக்கும். ஆனால் இந்த பில்டிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமானதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு நுழைவாயில் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போனோன்னா அங்கே கல்லறை இருக்குது. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இன்னொரு நுழைவாயில், இந்த மாதிரி நுழைவாயிலுக்குள்ளே நுழைவாயில், வாசலுக்குள்ளே வாசலும் போயிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Humayun's Tomb, ஹுமாயூனுடைய கல்லறை.
இங்கே ஹுமாயூனோட கல்லறை மட்டும் இல்லாமல் அவரோட ஒய்ஃப், அவருடைய மனைவியான அமிதா பேகம், அதுக்கப்புறமா பின்னாட்களில் பேரரசரான ஷா ஜஹானின் மகன் தாரா சிக்கோ அவங்களோட கல்லறையும் இங்கே இருக்குது. பேரரசர் சகாந்தர் ஷா, ஃபரூக் ஷியா, ராஃபிவுல் தர்ஷத், ராஃபி உத் லவ் தௌலத், இரண்டாம் ஆலம்கீர், இந்த மாதிரி பல முகலாய பேரரசர்களோட சமாதிகளும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பில்டிங்கோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, மேலே இருக்கிற இந்த டூமில் சிலந்திகள் வலையோ கூடோ கட்ட முடியாத மாதிரி இது செஞ்சுருக்கிறாங்க. அது வந்து இந்த பில்டிங்கோட ஸ்பெஷாலிட்டி. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி ஹுமாயூன் இறந்ததுக்கு அப்புறமா அவரது உடல் டெல்லியில் இருக்கிற அவரது அரண்மனையிலேயே அடக்கம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டில் காஞ்சூர் பெக்கினால் இவ்வுடல் பஞ்சாபில் இருக்கிற சிர்கிந்த் அப்படிங்கிற இடத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கே ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாவது வருஷம் ஹுமாயூன் சமாதி முடிவடையும் கட்டத்தில் இருந்தப்ப அப்போதைய முகலாய பேரரசரும் ஹுமாயூன் மகனுமான அக்பர் அதை வந்து பார்வையிட்டார். இருந்தாலும் ஹுமாயூன் அரசியான ஹமிதா பானு பேகம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் தில்லியில் புதிய சமாதி கட்டிடத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. இதை கட்டுறதுக்கு அந்த காலத்திலேயே பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சமமான தொகை வந்து செலவானதாக தெரியுது. பல வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த அரசியை அரச குடும்பத்தை சேர்ந்த இன்னொருத்தரான ஹாஜி பேகம் அவங்களோட சேர்த்து குழப்பிக்குவாங்க. ஆனால் அக்பர் காலத்தில் எழுதப்பட்ட பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த விரிவான ஒரு ஆவணம் டாக்குமெண்டின் படி, வரலாற்று குறிப்பின்படி ஹாஜி பேகம் அப்படிங்கிறவங்க ஹுமாயூன் தாயோட சகோதரியின் மகன். இவங்க வந்து பின்னாடி ஹுமாயூன் சமாதி கட்டிடத்துக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மி சமகால வரலாற்று ஆய்வாளர்களில் ஒருவரான அப்த் அல்காதிர் ஃபௌதானி அப்படிங்கிறவர் இந்த கட்டுமானம் பற்றிய பல குறிப்புகளை தந்திருக்கிறாரு. இவரது கூற்றுப்படி இதனை கட்டிய கட்டிடக்கலைஞர் மிரா மிர்ஷா ஹியாஷ் வடமேற்கு ஆப்கானிஸ்தானில் இருக்கிற ஹெரத் அப்படிங்கிற இடத்தை சேர்ந்தவர். ஹெரத்லையும் இன்னை உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற புகாராவிலும் இந்தியாவில் பிற இடங்கள்லையும் பல கட்டிடங்களை இவர் வந்து வடிவமைச்சிருக்கிறாரு. ஆனால் ஹுமாயூன் சமாதி கட்டிடம் முற்று பெறுவதற்கு முன்னரே இவர் இறந்துட்டதுனால இவரது மகனான சையத் முகமது இபின் மெரா கியாத்துட்டின் கட்டிடத்தை தனது தந்தையின் வடிவமைப்பின்படி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஆண்டில் கட்டி முடிச்சார். இந்த பில்டிங் பற்றின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்றாவது ஆண்டில் இந்த சமாதிக்கு வந்த ஒரு ஆங்கிலேய வணிகரான வில்லியம் ஃபின்ச் அப்படிங்கிறவர் நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த பில்டிங்கில் இருக்கிற மைய அறையின் உட்பகுதி குறித்த விவரங்களையும் அவர் தந்திருக்கிறாரு. அங்கே விலையுயர்ந்த கம்பளங்கள் நிறைய விரிக்கப்பட்டிருந்ததாம். இதை பற்றியும் தூய வெள்ளை துணியால் போர்த்தப்பட்ட கூடாரம் ஒன்று அங்கே இருந்துச்சு அப்படின்னும், புனித நூல்களும் ஹுமாயூனோட வாள், அதாவது கத்தி, தலைப்பாகை, காலணிகள் அதெல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க அப்படின்னும் அவருடைய தகவல் தெரிவிக்குது.
Humayun's Tombல, அதாவது ஹுமாயூன் சமாதியில் வெளிப்புற அமைப்பு வந்து வளைவான அமைப்புகளாக இருக்குது. அதோட இரண்டு மட்டங்கள்லையும் அமைஞ்சிருக்கிற குழிவான மாட அமைப்புகளும் அங்கே இருக்குது. தண்ணீர் வசதிக்காக அந்த காலத்தில் அங்கே கட்டப்பட்டிருந்த ஒரு கிணறு தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மணற்கற்கள், சலவை கற்கள், இதனால் ஆன வடிவியற் கோல கல்லிழைப்பு வேலைகள், அது மாதிரி உயர்ந்த வளைவுகள்லையும் மைய குவிமாடத்தை சுற்றி அமைஞ்சிருக்கிற சிறிய மின்னார்களும் இங்கே இருக்குது. அதே மாதிரி வெட்டு வேலைகள் அப்படின்னு சொல்லப்படுற நிறைய cut works, intricate cut works வந்து இங்கே இருக்கிற இந்த பில்டிங்கில் செஞ்சுருக்காங்க, குறிப்பாக சுவர்கள். அதே மாதிரி மெக்காவை நோக்கி பார்க்குற மாதிரி மிஹிராப் அப்படிங்கிற மாட அமைப்போட சிம்பாலிக் வடிவம், குறியீட்டு வடிவமும் இங்கே செஞ்சுருக்காங்க. கண்ட கற்களால் கட்டப்பட்ட உயரமான சுற்றுமதில்களை கொண்ட இந்த வளாகத்தோட மேற்கிலும் தெற்கிலும் இருக்கிற நுழைவாயில்களில் ரெண்டு மாடிகள் உயரம் கொண்ட வாயிற் கட்டிடங்கள் இருக்குது. பதினாறு மீட்டர் உயரமான இந்த கட்டடத்தோட உள்ள செல்ற வழிக்கு இரண்டு பக்கங்களிலும் நிறைய அறைகள் காணப்படுது. முதன்மை நுழைவாயில் வந்து ஆறு மூலைகள் கொண்ட விண்மீன் வடிவத்தால் அழகுபடுத்தப்பட்டிருக்கு. கண்ட கற்களாலும் சிகப்பு மணற்கற்களாலும் கட்டப்பட்ட சமாதி கட்டிடத்தில் சலவை கற்கள் போத்து பொருளாகவும் தள ஓடுகளாகவும் பயன்படுத்தப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் அழகூட்டல் மறைப்புகள், அதாவது அழகூட்டுறதுக்காக செய்யப்பட்ட இந்த டிவியேஷன் டிவிஷன்ஸு, அதுக்கப்புறமா கதவு நிலைகள், தாழ்வாரங்கள், முதன்மை குவிமாடம் ஆகிய நிறைய சல் விஷயங்கள் சலவை கற்களால் செய்யப்பட்டிருக்கு. இந்த கட்டடம் எட்டு மீட்டர் உயரமும் பன்னிரெண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவும் கொண்டது. வளைவு அமைப்புகள்னால தாங்கப்படுவதுமான பரந்த தாங்கு மேடை அப்படின்னும் இங்கே ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் கட்டிடம் சதுரமான தள வடிவம் கொண்டது. இருந்தாலும் இதனோட மூலைகள் வந்து வெட்டப்பட்டிருக்கிறதால ஒரு பல்கோணம் அப்படிங் அந்த மாதிரியான தோற்றத்தை இது தருது. கண்டக்கற்களால் கட்டப்பட்டிருக்கிற கட்டிடத்தோட அடிப்பீடம் ஐம்பத்தி ஆறு சிற்றறைகளை கொண்டிருக்கு. இதில் நூற்றுக்கு மேற்பட்ட கல்லறைகள் இருக்கு. பாரசீக கட்டிடக்கலை அமைப்பில் உருவாக்கப்பட்ட இந்த கட்டிடம் நாற்பத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்டது. இதோட ஒரு பக்கம் நைன்டி மீட்டர் தொண்ணூறு மீட்டர் நீளமானது. உயர்ந்த கழுத்து பகுதியின் மீது பாரசீக பாணியிலான இரட்டை குவிமாட அமைப்பு கொண்ட முதல் இந்திய கட்டடம் இதுதான். நாற்பத்தி இரண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரம் கொண்ட இதோட உச்சியில ஆறு மீட்டர் உயரமான முடிவு தண்டு ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. இந்த முடிவு தண்டோட உச்சியில தைமூரிய சமாதிகள்ல இருக்கிற மாதிரியான பிறை வடிவமும் காணப்படுது. இரட்டை அல்லது இரட்டை அடுக்காக அமைஞ்சிருக்கிற குவிமாடத்தோட வெளி அடுக்கு அதன் மீது போர்த்தப்பட்டிருக்கிற வெள்ளை சலவைக்கல் போர்வையை வந்து தாங்குது. உட்புற அடுக்கு உள் மண்டபத்தின் வளைவாக அமைஞ்சிருக்கிற கூரைக்கு வடிவம் கொடுக்குது. வெள்ளை சலவை கல்லாலான இந்த குவி மாடத்துக்கு முரண் தோற்றம் தர தர்ற வகையில், அதாவது கான்ட்ராஸ்டாக இருக்கிற மாதிரி கட்டிடத்தோட மற்றைய பகுதிகள் மணற்கல்லோட சிவப்பு நிறத்துல இருக்கு. இருந்தாலும் இந்த சிவப்பு மணற்கற்களோட ஒரே தன்மை தான் தோற்றத்தை குறைக்கிற வகையில் அங்கங்கே வெள்ளை மற்றும் கருப்பு சலவை கற்களாலும் மஞ்சள் மணற்கற்களாலும் இழைப்பு வேலைகள் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வித்தியாசத்தை கொடுக்கறதுக்காக, டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்காக இந்த முறையில் கட்டியிருக்காங்க.
சொல்லின் முறையான பொருளில் மிக உயர் பாரசீக கலை அப்படிங்கிறது வந்து எப்போதும் கட்டிடக்கலையாகவே இருந்துச்சு. இந்த கட்டிடக்கலையில் முதன்மை இஸ்லாமியத்திற்கு முந்தைய காலத்துக்கும் அதுக்கு பின்னாடிய காலத்துக்கும் பொருந்தும். உள்நாட்டு அரசியல் குழப்பங்கள்னாலையும் வெளிநாட்டு தலையீடுகள்னாலையும் தற்காலிகமான விலகல்கள் இருந்த போதும் மரபு வழியான பாரசீக கட்டிடக்கலை ஒரு தொடர்ச்சியை பாதுகாத்து வந்துட்டே இருந்திருக்கு. இதனால் இந்த கட்டிடக்கலையானது வேறு கட்டிடக்கலை பாணிகளுடன் குழப்பிக்கொள்ள முடியாத வகையிலான ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்டைலை, ஒரு பாணியை எந்த காலத்துக்குமே கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். பாரசீக கட்டிடக்கலையிலேயே எந்த கட்டிடமே முக்கியத்துவம் அற்றது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. பூங்கா மண்டபங்கள் கூட மதிப்புக்குரிய வகையிலேயே ரொம்ப சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. மிகவும் எளிமையான வழியோர தங்குமிடங்கள் கூட ரொம்ப கவர்ச்சிகரமாகவே அமைக்கப்பட்டிருந்தது. வெளிப்படுத்துகிற தன்மையிலையும் சரி, இது புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மையிலையும் சரி, நிறைய பாரசீக கட்டிடங்கள் ரொம்ப தெளிவானவையாகத்தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எளிமையும் செறிவும் கொண்ட வடிவங்கள் காண்பவர்களோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும். அதே வேளை அழகூட்டல்களும் நுட்பமான அளவு விகிதங்களும் அவற்றை தொடர்ச்சியாக பார்க்க தூண்டுது. பாரசீகத்தோட செல்வாக்குக்கு உட்பட்டிருந்த நிலப்பகுதிகள்லையும் பல்வேறு காலகட்டங்களில் நிலவிய மரபு வழி கட்டிடக்கலையை ஏழு பாணிகளாக நம்ம வந்து பிரிக்க முடியுங்க. நம்ம நாட்டோட வரலாற்று சிறப்பையும் நம்ம நாட்டை ஆண்ட அரசர்களுடைய வரலாற்று சிறப்பு, வாழ்க்கை முறை, அவங்க வந்து எந்த மாதிரியான கட்டிடக்கலைகளை வந்து பின்பற்றி இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இடங்களை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த கல்லறை வந்து கல்லறையாக மட்டும் வந்து பார்க்க தோணலை, இது நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறையவே வந்து காட்டுது. ஹிஸ்ட்ரி, லைஃப் ஸ்டைல் மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமாகவே லைஃப் ஸ்கில் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸும் நம்ம இந்த சேனலில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை tata, bye, see you and take care.